வணக்கம். வாழ்வியல் தொடர்பு பற்றிய சில வினாக்களுக்கான விடைகளை அறிவோமா? கர்நாடக நாட்டுப்புற ஆடல் எது? யட்சகானம். ஏட்டில் எழுதா கவிதைகள் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? சே. அன்னகாமு. நாட்டுப்புற மக்களை பற்றிய இலக்கியம் எது? பள்ளு. கண்ணேறு கழித்தல் என்பது என்ன? நாட்டுப்புற நம்பிக்கை. நல்லதங்காள் கதை எவ்வகையைச் சேர்ந்தது? சமூக கதை. கஞ்சியிலும் இன்பம் என்ற நூலை படைத்தவர் யார்? கி. வா. ஜெகநாதன். டாக்டர் சு. சக்திவேல் படைத்த நூல் எது? நாட்டுப்புற இயல் ஆய்வு. காற்றிலே மிதந்த கவிதை இது யாருடைய படைப்பு? மு. அருணாச்சலம். தமிழ்நாட்டு புறவியலின் தந்தை எனப்படுபவர் யார்? நா. வானமாமலை. மயில் ராவணன் கதையை பதிப்பித்தவர் யார்? வீராசாமி நாயக்கர். நன்றி.